ஹல்லேலூயா. எல்லோருக்கும் காலை வணக்கம். சபையில் இருக்கிற உங்களையும் ஆன்லைனில் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். நாம் இன்றைய வசனத்துக்கு போவதற்கு முன்பாக நாம் ஜெபத்துக்கூடாய் நாங்கள் கடந்து போவோம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை நேரத்துக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த சபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த வார்த்தைகள் ஆவியும் ஜீவனுமாய் கடந்து வர வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இந்த வார்த்தைகளை கொண்டு வருகிற என்னையும் ஆவியானவர் தாமே வழிநடத்த வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் ஜெபிக்கிறேன் பரலோக பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே வேதத்திலே நாங்கள் ஒரு பகுதியை வாசிப்போம். சங்கீத புத்தகம் 16வது அதிகாரம் 11வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். வேதத்தில் சங்கீத புத்தகத்திலே 16வது அதிகாரம் 11வது வசனத்தை நாம் பார்ப்போம். நான் அதை வாசிக்கிறேன். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பார்சத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. நான் மீண்டுமாய் வாசிக்கிறேன். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பார்சத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஆமேன், ஹல்லேலூயா. ஆகையினாலே இந்த பகுதியில் தாவீது சொல்லும் தேவ சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உண்டு என்ற காரியத்தை நாம் வேதத்துக்கூடாய் நாங்கள் தியானிக்கப் போகிறோம். இந்த வசனம் ஆங்கில வேதாகமத்திலே ஆங்கில வேதாகமத்திலும் தமிழ் வேதாகமத்திலும் ஒரே விதமாகத்தான் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆங்கில வேதாகமத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியை மட்டும் நான் வாசிக்கிறேன். In the presence is fullness of joy என்று எழுதப்பட்டிருக்கிறது ஆங்கில வேதாகமத்திலே. அப்படி என்றால் அந்த வசனத்தில் தாவீது சொல்கிறார், தேவனுடைய சமூகத்திலே பரிபூர்ண ஆனந்தம் உண்டு என்று. தேவ சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம் உண்டு. எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, காரணம் அவர் தேவ சமூகத்தின் வல்லமையை ருசி பார்த்து அனுபவித்து சந்தோஷத்திலே அவர் குதூகலித்தவர். ஹல்லேலூயா. அவர் தாவீது தேவ சமூகத்தின் சந்தோஷத்தை ருசி பார்த்து அநேக காரியங்களை, அநேக சங்கீதங்களை வேதத்திலே எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த தேவ சமூகத்தை அனுபவித்து பாடல்களாக அவர் அந்த சங்கீதத்தை அநேக சங்கீதங்கள் சங்கீத புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். தேவனுடைய சமூகம் ஒருவரோடு அல்லது ஒருத்தியோடு இருக்குமானால் நீங்கள் எங்கு இருந்தாலும், எங்கு போனாலும், எங்கு வந்தாலும் எல்லா காரியங்களும் எல்லாம் சந்தோஷத்துக்கு ஏதுவாகத்தான் நடக்கும். ஏனென்றால் தேவ சமூகம் ஒருவரோடு இருக்குமானால் நீங்கள் கையிட்டு செய்யும் காரியங்கள், நீங்கள் போகிற காரியங்கள், வருகிற காரியங்கள் எல்லாம் சந்தோஷத்துக்கு ஏதுவாக, நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தாவீது பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், உபத்திரங்கள் ஊடாக கடந்து போக வேண்டியிருந்தாலும் அவன் ஒரு துதிவீரனாக இருந்தபடியினாலே தேவ சமூகம் அவனோடு இருந்தது. ஹல்லேலூயா. அவன் துதிவீரனாக இருந்தபடினாலே தேவ சமூகம் அவனோடு இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் அவன் போகிற வருகிற இடங்கள் எல்லாம் அவன் பாடி துதிக்கிறது அவருடைய ஒரு பண்பாக மாத்திரமல்ல, தேவனோடு கிட்டி சேர்க்கிற ஒரு காரியமாக இருந்தது. தேவனோடு அவன் நடக்கிறபடியினாலே அவன் தேவனை எப்போதுமே துதித்து பாடி மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறவனாக இருந்தான். ஹல்லேலூயா என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். மட்டுமல்ல, அந்த தேவ சமூகம்தான் அவனை ராஜாவாக உயர்த்தி பரிபூர்ண ஆனந்தத்துக்கு கொண்டு வந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ சமூகம்தான் அவனை உயர்த்தியது. அது அந்த அந்த தேவ சமூகம் அவனை உயர்த்தி கடைசியில் எங்கே கொண்டு வந்தது? ராஜாவாக அவனை உயர்த்தி வைத்ததை நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நாங்கள் 1 சாமுவேல் 23, 24, 25, 26 அதிகாரங்களை வாசிக்கும் போது சவுல் ராஜா தாவீதை எவ்வளவாய் துரத்தினான் என்பதை நாங்கள் பார்க்க முடியும். சவுல் ராஜா தாவீதை ஒவ்வொரு மலைகளிலே, காடுகளிலே அவன் துரத்தி துரத்தி பின்பாக துரத்தி கொலை செய்வதற்கு துரத்தி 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 பார்த்து கொண்டிருந்தான் கொல்வதற்காக. ஆனால் சவுலால் தாவீதை கொல்ல முடியவில்லை. ஆனால் சவுலால் தாவீதை கொல்ல முடியவில்லை. ஹல்லேலூயா. காரணம், தேவ சமூகம் தாவீதோடு கூட இருந்தது. ஹல்லேலூயா. தேவ சமூகம் தாவீதோடு கூட இருந்தது. ஹல்லேலூயா.
தேவ சமூகத்தில் அவ்வளவு வல்லமை உண்டு. தேவ சமூகத்தில் அவ்வளவு வல்லமை உண்டு. எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வல்லமை மோசே அறிந்தபடியினால் தான் தேவனிடத்தில் மோசே சொன்னான். யாத்திராகம புத்தகம் 33ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் நாம் அதை பார்க்கிறோம். உமது சமூகம் எனக்கு முன் வராவிட்டால் நான் போக மாட்டேன் என்பதாக மோசே அங்கே சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் மோசேக்கு தெரியும் தேவ சமூகத்தின் வல்லமை. ஹல்லேலூயா. தேவ சமூகத்தின் வல்லமை மோசே அறிந்திருந்தபடியினாலே மோசே தேவனிடத்தில், ஆண்டவரே நீங்க வராட்டி நான் போக மாட்டேன் ஆண்டவரே, நீங்க வராட்டி நான் போக மாட்டேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அவன் தேவனிடத்தில் சொன்னான். ஏனென்றால் தேவனுடைய சமூகம் இல்லாவிட்டால் அவனுக்கு தெரியும் அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. எனக்கு அருமையான சகோதரனே, ஆகவே என்னுடையதும் உங்களுடையதும் வாழ்க்கையில் இந்த தேவ சமூகத்தை எப்படி நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை குறித்து வேதத்துக்கூட இந்த நாளிலே நாங்கள் தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா. எப்படி நாங்கள் தேவ சமூகத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாங்கள் தொடர்ந்து தியானிப்போம். அதனால் சங்கீத புத்தகம் 22வது அதிகாரம் 3வது வசனத்தை நாங்கள் எடுத்து வாசிப்போம். நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. மீண்டுமாய் நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாய் இருக்கிற தேவரீரே பரிசுத்தர் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் நல்லவர். ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நாம் பாடி துதிக்கும் போது தேவ சமூகம் எம்மேல் எம் மத்தியில் இறங்கி வருகிறது. ஹல்லேலூயா. நாம் பாடி துதிக்கும் போது தேவனால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. தேவனால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. தேவன் அதில் மகிமைப்படுகிறார். தேவன் அதில் சந்தோஷப்படுகிறார். தேவனுடைய வல்லமை இறங்கி வருகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய வல்லமை இறங்கி வருகிறது. சபைகளிலே அந்த துதி இருக்கிறது, அந்த பாடல் இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, ஆகவே நாம் சங்கீத புத்தகத்திலே 149வது சங்கீதம் முதலாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், பரிசுத்தவான்களுடைய சபையிலே துதி விளங்கும் என்பதாக. ஹல்லேலூயா. பரிசுத்தவான்களுடைய சபையிலே துதி விளங்கும் என்பதாக நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்ப சபைகளிலே துதி உண்டு, பாடல் உண்டு. ஹல்லேலூயா. சபைகளிலே தேவனை துதிக்கிறார்கள். தேவனை துதித்து பாடும்போது அங்கே என்ன நடக்கிறது? அவருடைய சமூகம் சபையில இறங்கி வருகிறது. சபையில இறங்கி வருகிறது. அவருடைய சமூகம், அவருடைய சமூகம் சபையிலே இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆகவே தான் சபை ஆராதனையில் கலந்து கொள்வது ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொண்டு வருகிறது. ஆகையினால தான் சபை ஆராதனையிலே கலந்து கொள்வது எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. ஹல்லேலூயா. காரணம், அவர் சமூகம் சபையில் ஒவ்வொருவர் மேலும் கடந்து வருகிறது. காரணம், அவர் சமூகம் சபையிலே ஒவ்வொருவர் மேலும் கடந்து வருகிறது. ஹல்லேலூயா. ஆகையினாலே தான் சபைக்கு வந்தால் நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஹல்லேலூயா. நாங்கள் சபைக்கு வந்தால் எங்களுடைய சபை, எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு சபை உண்டு. அந்த சபைக்கு நாங்கள் வரும்போது நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். எபிரேயர், ஆகவே தான் எபிரேயர் 10:25 நாம் வாசிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, சபை கூடி வருகிறதை சிலர் விட்டுவிடுவது போல நாங்கள் விட்டுவிடக்கூடாது. சபை கூடி வருவதை விட்டுவிடக்கூடாது என்று வேதம் எங்களுக்கு புத்தி சொல்லுகிறது. ஆகவே சபைக்கு வரும்போது அவர் பிரசன்னம் எங்கள் மேல் இறங்கி வருகிறது. ஆனால் நாங்கள் முழு உள்ளத்தோடு முழு இருதயத்தோடு தேவனை ஆராதிக்க வேண்டும். தேவனை துதிக்க வேண்டும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனை துதிக்க வேண்டும். எங்கள் உணர்வுகள், எங்கள் உணர்ச்சி எல்லாவற்றையும் தேவனை துதிக்கும்படியாக நாங்கள் எங்களை அர்ப்பணித்து சபையிலே நாங்கள் தேவனை துதிக்கும் போது அந்த பிரசன்னம் எங்கள் மேல் இறங்கி வருகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்ததாக இன்னொரு காரியத்தை நாங்கள் பார்ப்போம். அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 25வது வசனத்தை நாம் பார்க்கும்போது, நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்த வசனத்தில், அதாவது அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம், துதித்து பாடிய போது சடுதியில் சிறைச்சாலை அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுக்களும் கலன்று போயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளோ ஒரு அற்புதம் பாருங்க. எவ்வளோ பெரிய தேவனுடைய பிரசன்னம் வரும்போது என்ன நடக்கிறதுன்னு பாருங்க. தேவனுடைய பிரசன்னம் வரும்போது என்ன நடக்கிறதுன்னு பாருங்க. பவுலும் சீலாவும் சிறையில் இருந்தாலும் நடுராத்திரியிலே அவர்கள் படுத்துக்கொண்டு கொரட்டை விட்டு கொண்டு தூங்கி கொண்டிருக்கல. மாறாக தேவனை துதித்து பாடினார்கள். அவர்கள் இருந்த சூழ்நிலை மிக துயரமான சூழ்நிலை. அவர்கள் இருந்த சூழ்நிலை மிக இக்கட்டான சூழ்நிலை. ஹல்லேலூயா. ஆனாலும் அவர்கள் தேவனை துதித்து பாடி மகிமைப்படுத்தினார்கள் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம்.
அப்போஸ்தலர் 16:26 வசனத்திலே பார்க்க முடியும். அதன் பின்பதாக என்ன நடந்தது என்று. அவர்கள் துதித்து பாடிய மாத்திரத்திலே அவர்கள் கட்டப்பட்டிருந்த கட்டுக்கள் எல்லாம் அவிழ்க்கப்பட்டது. அவர்கள் கட்டப்பட்டிருந்த கட்டுக்கள் எல்லாம் கலன்று போயிற்று. அடைக்கப்பட்டிருந்த சிறை கதவுகள் திறவுண்டது. சாரி, காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் பாடி துதித்த போது தேவ பிரசன்னம் கடந்து வந்ததை நாம் அங்கே பார்க்கிறோம். காரணம், தேவ பிரசன்னம் அங்கே கடந்து வந்தது. ஹல்லேலூயா. ஒரு தேவ மனிதன் இப்படி சொல்கிறார், நாம் தேவனை துதித்து பாடும் போது தேவ பிரசன்னம் எங்கள் மத்தியில் கடந்து பூமிக்கு வருகிறது. நாம் ஜெபிக்கும் போது ஜெபங்களை பரலோகத்துக்கு ஏறெடுக்கிறோம். ஹல்லேலூயா. ஆகவே அப்போஸ்தலர் 16:34, அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 34வது வசனத்தில் பார்க்க முடியும். அங்கே மனமகிழ்ச்சி உண்டானது தேவ பிரசன்னம் வந்ததினால் என்பதாக நாங்கள் பார்க்கிறோம். என் சகோதரனே, சகோதரியே, என்னுடையதும் உங்களுடையதும் வாழ்க்கையில் சிறையிருப்பின் இருந்து நாம் விடுதலையாக வேண்டுமா? எங்களுக்கு ஆயிரம் சிறையிருப்பு இருக்கலாம். பல சிறையிருப்புகள் இருக்கின்றது. சிலருக்கு சில காரியங்கள் விடுதலை இல்லாமல், விட முடியாமல் பழக்க வழக்கங்கள் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல சிறையிருப்புகள் இருக்கலாம். கட்டுக்களிலிருந்து விடுதலை தேவையா? எங்களை பல கட்டுகள் கட்டி வைத்திருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் தடைகள் உடைக்கப்பட வேண்டுமா? ஒரே ஒரு தீர்வு தான் உண்டு. ஒரே ஒரு தீர்வு தான் உண்டு. தேவ பிரசன்னத்தை உங்கள் மேல் அல்லது உங்கள் மத்தியில் கொண்டு வரும் போது அங்கே விடுதலை உண்டாகிறது. எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, ஹல்லேலூயா. தேவ பிரசன்னத்தை நாங்கள் துதித்து பாடி மகிழும் போது, தேவனை மகிமைப்படுத்தும் போது அங்க தேவ பிரசன்னத்தை எங்கள் மேல் கொண்டு வருகிறோம். அப்போதுதான் எங்களுக்கு விடுதலை உண்டாகிறது. எதினால் தேவ பிரசன்னத்தை நாம் இறக்க முடியும் என்று பார்த்தோம், தேவனை துதித்து பாடும் போது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்று நானும் நீங்களும் இம்மட்டுமாய் அப்படி செய்யாதிருந்தால், நாங்கள் சிலர் எங்களுடைய ஜெபங்களை மாத்திரம் ஏறெடுக்கிறது, ஜெபங்களை மாத்திரம் எங்களுக்கு தேவையானவைகள் மாத்திரம் தேவனிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆண்டவரே அதை தாங்க, ஆண்டவர் இதை தாங்க, எனக்கு அப்படி அது நல்லது, நாங்கள் தேவனிடத்தை தான் கேட்கவும். ஆனால் மேன்மையானது என்னென்றால் அவரை துதித்து பாடுவது தான் மேன்மையானது. ஹல்லேலூயா. அப்போது தான் நாங்கள் பிரசன்னத்தினால் நிரப்பப்படுவோம். ஹல்லேலூயா. அப்போது தான் அந்த பிரச்சனை வரும்போது கட்டுக்களிலிருந்து விடுதலை ஆவோம். ஹல்லேலூயா. இன்று உங்கள் வாழ்க்கையில் எந்த கடினமான சூழ்நிலை இருந்தாலும், நீங்கள் வியாதியில் இருந்திருக்கலாம், வியாதி படுக்கையில் இருந்திருக்கலாம், அல்லது சில வியாதிகளினால் பிடிக்கப்பட்டிருக்கலாம்.
எந்த கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் இன்று வேதத்தினூடாய் நாம் பார்த்தது போல் நாம் துதிக்கும் போது தேவ சமூகம் இறங்கி வருகிறது. ஹல்லேலூயா. அதன் மூலம் என்னுடையதும் உங்களுடையதும் சிறையிருப்புகளிலிருந்து நாம் விடுதலை பெறுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்துரு கட்டு வைத்திருக்கும் கட்டுக்கள் அவிழ்க்கப்படுகிறது. வியாதி கஷ்ட சூழ்நிலையிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. ஹல்லேலூயா. இந்த விடுதலை மூலம் நாம் பரிபூர்ண ஆனந்தத்தை, மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. உங்களுக்கு இந்த காரியங்களிலிருந்து விடுதலை வரும்போது, பல காரியங்கள் விட்டு கொடுக்கும் போது, கட்டுகள் அவிழ்க்கப்படும் போது, தடைகள் உடைக்கப்படும் போது வாழ்க்கையிலே உங்களுக்கு சந்தோஷம் வரும் தானே? அந்த சந்தோஷம் உங்களுக்கு தேவையா? அப்படி என்றால் நாம் துதித்து மகிமைப்பட்டு தேவ சமூகத்தை என்மேல் இறக்கி இப்படியான காரியங்கள் வந்து நாங்கள் ஜெயத்தை, விடுதலை பெற்று பரிபூர்ண சந்தோஷத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் பெற்றுக்கொள்வோம். ஆகவே நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நாம் பாடி துதிப்பவர்களாக இருப்போமானால் என்னுடையதும் உங்களுடையதுமான வாழ்க்கையில் பரிபூர்ண ஆனந்தம் தங்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. எந்த சந்தேகமும் இல்லை. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் ஜெபத்துக்கு நேராக கடந்து போவோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. கர்த்தாவே, அப்பா, நாங்கள் ஆண்டவரே தாவீதை போல நாங்கள் ஒரு துதி வீரனாய் எங்களை மாற்றும் ஆண்டவரே. ஆவியானவரே, கர்த்தாவே, இந்த நாளிலும் அப்பா எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் துதிக்கிற பிள்ளைகளாக மாற எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். அப்பா, இந்த கேட்ட வார்த்தைகள் ஒவ்வொருடைய இருதயத்திலும் 30 60 100 பலன் கொடுக்கும்படியாய் ஆண்டவரே அடியனை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் என் பரலோக பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.